தமிழகத்தில் பார்த்தோம் என்றால் டெங்கு பாதிப்பு என்பது இந்த பருவமழை காலங்களில் சற்றே அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது திமுக அரசு பொறுப்பேற்று கடந்த 4 ஆண்டுகளில் மட்டுமே 65,514 பேர் டெங்குவால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என ஒரு தகவலானது வெளியாகி இருக்கிறது. கடந்த ஒரு 10 வருடங்களாக பார்த்தோம் என்றால் இந்த டெங்கு பாதிப்பு என்பது இந்த பருவமழை காலங்களில் மட்டுமே சற்று அதிகரிக்கக்கூடும். குறிப்பாக வடகிழக்கு பருவமழை, மேலும் இந்த தென்மேற்கு பருவமழை உள்ளிட்ட பருவமழை காலங்களில் இந்த டெங்கு பாதிப்பு என்பது சற்று அதிகரித்து காணப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த 2023ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் 1,121 நபர்கள் பாதிக்கப்பட்டு நபர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் 2024ஆம் ஆண்டு பார்த்தோம் என்றால் 2 மடங்காக அதிகரித்து பாதிப்பின் எண்ணிக்கை பார்த்தால் 27,378 நபர்கள் இந்த டெங்குவால் பாதிக்கப்பட்டு 13 நபர்கள் உயிரிழந்திருக்கிறார்கள். மேலும் 2013ஆம் ஆண்டு 15 நபர்கள் உயிரிழந்தாலுமே 2024ஆம் ஆண்டு ஒரு நபர் கூடுதலாக உயிரிழப்பு ஏற்பட்டு 13 நபர்கள் உயிரிழப்பு ஏற்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் இந்த ஆண்டு ஜனவரி முதல் ஜூன் மாதம் வரை பார்த்தோம் என்றால் 6 மாத காலங்களில் 8,558 நபர்கள் டெங்குவால் பாதிக்கப்பட்டு அதில் 3 நபர்கள் உயிரிழந்திருப்பானது என்பதும் குறிப்பிடத்தக்கது. குறிப்பாக கடந்த 4 மாதங்களில் மட்டுமே டெங்கு பாதிப்பு என்பது 2 மடங்காக அதிகரித்து 8,000 நபர்கள் டெங்குவால் பாதிக்கப்பட்டு அதில் 5 நபர்கள் உயிரிழந்துள்ளனர். மேலும் தமிழகத்தில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், கோவை ஆகிய மாவட்டங்களில் இந்த டெங்கு காய்ச்சல் பாதிப்பு என்பது தீவிரமாக பரவி வருவதாகவும், தமிழகத்தில் இதுவரை சென்னையில் மட்டுமே 3,665 நபர்களும், திருவள்ளூர் மாவட்டத்தில் 1,171 நபர்களும், கோவையில் 1,278 நபர்களும் டெங்குவால் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒட்டுமொத்தமாக இந்த ஆண்டு மட்டும் பார்த்தோம் என்றால் தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பாக உள்ளவர்களின் எண்ணிக்கை பார்த்தோம் என்றால் 16,546 நபர்கள் டெங்குவால் பாதிக்கப்பட்டு அதில் 9 நபர்கள் உயிரிழந்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதில் அக்டோபர் மாதத்தில் மட்டுமே தமிழகத்தில் 1,500க்கும் மேற்பட்டோருக்கு டெங்கு காய்ச்சல் என்பது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த டெங்கு பாதிப்பு உள்ளவர்கள் பார்த்தோம் என்றால் சென்னை ராயப்பேட்டை ஸ்டான்லி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில் டெங்கு காய்ச்சல் பாதிப்பிற்காக 71 சிறப்பு படுக்கைகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் தினசரியுமே 30க்கும் மேற்பட்ட டெங்கு காய்ச்சல் பாதிக்கப்பட்டு சிகிச்சையானது மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், மேலும் இந்த பருவமழை தொடங்கியிருக்கக்கூடிய நிலையில் இந்த பருவமழை காலங்களை முன்னிட்டு பார்த்தோம் என்றால் இந்த டெங்கு பாதிப்பு என்பது 2 மடங்காக அதிகரிக்கக்கூடும். இதனால் பார்த்தோம் என்றால் பொதுமக்களுக்கு அதிகமாக டெங்கு காய்ச்சல் உருவாகி பொதுமக்களும் பாதிக்கப்படுவார்கள் என்பதும் ஒரு நிதர்சனமான உண்மையாக காணப்படுகிறது. அந்த வகையில் உடனடியாக மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை மேலும் பொது சுகாதாரத்துறை சார்பாக உடனடியாக இந்த டெங்கு காய்ச்சலை குறைக்கும் விதமாக நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் எனவும் கூறப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் இந்த மாநகராட்சி சார்பாக, அதாவது சென்னை பெருநகர மாநகராட்சி சார்பாக ஒரு பக்கம் இந்த டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த இந்த கொசு மருந்து அடித்தல், மேலும் இந்த கொசுகளை ஒழிக்கும் பணியில் தீவிர பணியாளர்கள் ஈடுபட்டு வந்தாலுமே இந்த மழை காலங்களில் பார்த்தோம் என்றால் இந்த கொசு தொல்லை என்பது சற்று அதிகரித்து காணப்படும். அதனை கட்டுப்படுத்தும் விதமாக மக்களிடையே போதுமான விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் எனவும், மேலும் இந்த பொதுமக்களுக்கு இந்த டெங்கு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினால்தான் அதனுடைய பாதிப்புகள் தெரிந்து கொண்டு பொதுமக்கள் பாதுகாப்பான முறையில் இருப்பார்கள். அதற்கான நடவடிக்கையை பொறுத்தவரை மருத்துவ சார்பாக எடுக்க வேண்டும் எனவும், இதுவரும் காலங்களில் இந்த டெங்கு காய்ச்சல் பொறுத்தவரையுமே குறைக்க அரசு முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பொதுமக்கள் மற்றும் சமூக ஆர்வலர்களின் கோரிக்கையாகவும் இருக்கிறது.
சென்னையில் கடந்த 4.5 ஆண்டுகளில் 50 பேர் டெங்கு காய்ச்சலால் உயிரிழந்திருப்பதாக தகவல்கள் கிடைத்திருக்கிறது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி லட்சுமணன்.